ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பவிஷ்னா ஸ்கூல் கிளம்புன அப்புறமா குட்டி பாப்பா கூட சேர்ந்து கொஞ்சம் நேரமாக நானும் வந்து தூங்கி எழுந்துட்டு ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து அவல் உப்புமா தான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான அளவு வந்துட்டு அவலை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணுற கேப்பில் அது வந்துட்டு ஊறி ரெடி ஆயிரும். கொஞ்சமாக வந்து தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ஒரு வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ் இவ்வளோ தான் வந்துட்டு இதுக்கு வந்து தேவைப்படும். ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு செஞ்சிடலாம். கருவேப்பிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இங்கே இந்தியன் கிராசரிஸ் வாங்கும்போது தான் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்துட்டு கிடைக்கும். அது சும்மா ஒரு கொத்து தான் தருவாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே தீந்து போயிடும். அதனால ட்ரையான கருவேப்பிலை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு பேக் வந்து வாங்கி வச்சுட்டு இதை வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து வச்சுக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது அது வாங்கி யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கினது இந்த தடவை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பச்சை மிளகாயாக வந்துட்டு வந்திருக்கு. இங்கே சைனாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பச்சை மிளகாயில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நிறைய டிஷ்ஷஸ் வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி வந்து பண்ணுவாங்க. ஸோ இன்னும் வந்து இந்த மிளகா வாங்குறதுல வந்து எக்ஸ்பெரிமெண்டல் மோடில் தான் போயிட்டுருக்கு. நானும் ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி செக் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மிளகா வந்து பார்க்க தான் பெருசாக இருக்குது, உள்ளே வந்து விதை இல்லைல்ல, அதனால வந்து அவ்வளோக்கா வந்து காரம் இருக்காது. அவல் உப்புமா செய்யும்போது கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை வறுத்து ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ வந்து இந்த அவல் உப்புமா வந்து சாப்பிட்டேன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி நான் பூனே போனப்போ ஃபஸ்ட் டைமாக சதீஷ் வந்து வெளியே போய் வாங்கி தரும்போது போகா சாப்பிட்றியாம்மா அப்படின்னு கேட்டார். அவர் வந்து முன்னாடி இருந்தே பூனேயில் வந்துட்டு இருந்தார். அப்படின்னா என்னன்னு கேட்டேன் நான். போகா அப்படின்னா வந்து அவல் உப்புமான்னு வாங்கினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அது எனக்கு சாப்பிட்டதுக்கப்புறமா ரொம்ப வந்துட்டு பிடிச்சி பிடிச்சிருந்தது. அங்கே வந்துட்டுன்னா அந்த மிக்சர் மாதிரி சேவெல்லாம் வந்து மேலே வந்து தூவி தருவாங்க. அதனால் நான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து அடிக்கடி வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பட் மோஸ்ட்லி எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்விச், ஸ்கிராம்பிள்டு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அவ்வளோதான் வந்துட்டு சாப்பிடுவோம். இதுவே எங்களுக்கு வந்து ஓவர் ஃபில்லிங்காக தான் இருக்கும். அவல் உப்புமாவும் ஒரு வாழைப்பழமும் சாப்பிட்டோம் அப்படின்னா. எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.